ஆக்சுவலாக இன்றைக்கி நாம ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடம் வந்து பயங்கரமான ஃபேமஸ்ஸு, தண்ணிக்கு ரொம்ப பயங்கரமாக ஃபேமஸ்ஸு. இந்த தண்ணி இல்லை, ஓகேங்களா, இது குடிக்கிற தண்ணி, குளிக்கிற தண்ணி. ஸோ அந்த மாதிரி பயங்கரமான ஃபேமஸான ஒரு இடம். ஸோ நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு கெஸ் பண்ணியிருப்பீங்க. எஸ், இன்னைக்கு ஒகேனக்கலுக்கு தான் வந்திருக்கோம். ஒகேனக்கல்ல பயங்கரமாக தண்ணி வருதுன்னு சொன்னாங்க. ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது, பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த மாதிரி இவ்வளோ தண்ணி நான் பார்த்ததே இல்லை. ஆக்சுவலாக நிறைய இதோட நிறைய தண்ணி போயிருக்கு, பட் நான் பார்த்ததே இல்லை. பயங்கரமாக இருக்கு, செம்மையா இருக்குங்க லொக்கேஷனு, ஒர்த்தான லொக்கேஷனு. போயிடலாம், ரொம்ப பயமா இருக்குது.
ஹலோ, ஹாய், வணக்கம் and welcome to Salem wonders. நம்ம சேனலில் ரெகுலராக ட்ராவலிங் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நீங்கள் பார்ப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் then மறக்காமல் நம்ம சேலம் ஒண்டர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கண்டென்ட்டுக்குள்ளார போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒகேனக்கல் எங்கே இருக்குது, ஒகேனக்கலுக்கு எப்படி போகணும், அங்கே போனால் எங்கே ஸ்டே பண்ணலாம், அண்ட் then அங்கே பரிசலில் எப்படி போகணும், அப்புறம் அங்கே போனோம் அப்படின்னா இந்த மாதிரி ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு எப்படி சூப்பராக குளியல் போடலாம், அப்புறம் அங்கே ஃப்ரெஷ்ஷாக மீன்கள்லாம் வாங்கி அங்கவே சமைக்க சொல்லி எப்படி நம்ம திருப்தியாக சூப்பராக சாப்பிடலாம் அப்படின்ற விஷயத்தெல்லாம் கம்ப்ளீட்டாக இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் இப்போ இந்த வருஷம் பயங்கரமாக தண்ணி வந்துட்டுருக்கு, நல்லா மழை பெஞ்சு, அதையும் கம்ப்ளீட்டாக பார்க்கலாம் வாங்க. கர்நாடகா மாநிலத்தில் உள்ள குடகுமலையிலேருந்து உருவாகிற இந்த காவேரி ஆறு நம்ம தமிழ்நாட்டுக்கு இந்த ஒகேனக்கல்ல இருந்து தாங்க ஸ்டார்ட் ஆகுது. ஒகேனக்கல் சேலத்திலேருந்து 90 கிலோமீட்டர் வருங்க. சேலத்திலேருந்து எடுத்தீங்க அப்படின்னா சேலம், ஓமலூர், மேச்சேரி, பென்னாகரம் அப்படியே நீங்கள் ஒகேனக்கல் வந்து சேருவீங்க. ஒரு நியர்லி ஒரு 3 ஹவர்ஸ் ஆகுங்க சேலத்துலேருந்து வர்றப்ப. பஸ் ஃபெசிலிட்டிலாம் நிறையாவே இருக்குது. நீங்கள் தனியாக ப்ரைவேட் வெஹிக்கிளில் வந்தீங்க அப்படின்னாலும் வரலாம், இல்லை தனியாக நீங்கள் பஸ்ஸில் வரணுன்னாலும் வரலாம். ஏன்னா பஸ்ஸஸும் நிறையா இருக்குது. நீங்கள் ப்ரைவேட் வெஹிக்கிளில் வந்தீங்க அப்படின்னா இங்கேவே car parking and then bike parking எல்லாமே இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஹிக்கிள் பார்க்கிங். ஸோ நீங்கள் ப்ரைவேட் வெஹிக்கிள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா நிறைய பேர் காரு அந்த மாதிரி சின்ன பஸ் அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ வந்தீங்க அப்படின்னா இங்கே நீங்கள் பார்க் பண்ணிக்கலாம். அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறையா இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோட்டல்ஸ் வந்து இருக்கும். சப்போஸ் நீங்கள் இங்கே வந்து ஸ்டே பண்ணணும், நல்லா பரிசல்லாம் போயிட்டு நல்லா ஒரு டைம் எடுத்து சுற்றி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து ஸ்டே பண்ணிக்கலாம். அண்ட் then நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி ஷார்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வாங்கணும் அப்படின்னா இங்கே நிறைய கடைகள் இருக்குது, அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஏன்னா குளிக்கிறதுக்கு சப்போஸ் நீங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரல அப்படின்னா இங்கே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரலன்னா ஒன்றும் ஃபீல் பண்ண தேவையில்ல. சோப்பு, இந்த மாதிரி ஷாம்பு ஐட்டம் எல்லாமே இருக்குங்க. ஒகேனக்கல்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த பரிசல். இந்த பரிசலில் கூட்டு போய் நிறையா பிளேசஸ் வந்து காட்டுவாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ஆக்சுவலாக தண்ணி நிறையா வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் பரிசல் அலௌடு கிடையாது. ஸோ அதனால் எல்லாமே இங்கே எல்லாம் கமுத்தி வச்சுருக்காங்க.
வந்து இந்த தண்ணியோட அழகை மட்டும் பார்த்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி தண்ணியோட அழகை மட்டும் தாங்க நம்ம பார்த்துட்டு போக முடியும் இன்னைக்கெல்லாம் வந்தீங்க அப்படின்னா. என்னன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதனால அலௌடு கிடையாது. நாங்கள் பெரிய யூடியூப் சேனல் அப்படின்னு சொல்லி, யூடியூப் சேனல் அப்படின்னா பெரிய யூடியூப் சேனல்னு சொல்லலை, சேனலான்னு கேட்டாங்க. அதனால சரி போயிட்டு உடனே எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம டக்குன்னு போயிட்டு எடுத்துட்டு வந்துருவோம். நல்ல வேளை ஏதோ விட்டாங்க, இல்லாட்டி இதெல்லாம் போகலாம் அப்படின்னா ஒரு கொஞ்சம் கூட ஒரு ஃபுல்ஃபில்லாகவே ஆயிருக்காது. ஆக்சுவலாக தண்ணி கொஞ்சம் கம்மியாயிடுச்சுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி 1 லட்சம் கனஅடி தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. ஸோ ஃபால்ஸ் வியூ போகணும் அப்படின்னா தொங்கு பாலத்துக்கிட்ட போகணும். அங்கே போனோம் அப்படின்னா நம்ம அங்கேருந்து அப்படியே பார்த்துட்டு வியூ பார்த்துட்டு வரலாங்க. இதான் அந்த தொங்கும் பிரிட்ஜுங்க. ஸோ இங்கேருந்து நீங்கள் வியூ பார்க்கலாம், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். எப்பா உண்மையாலுமே பார்க்க முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன், நல்ல வேலை. விஷயமா இங்கெல்லாம் பயங்கரமான ரஷ்ஷாக இருக்குங்க. இப்போ யாரும் விடாதனால ஆக்சுவலாக இப்போ போக முடியல, இல்லாட்டி இங்கெல்லாம் உள்ளவே நுழைய முடியாதுங்க, அப்படி இருக்குங்க. வியூ வந்து செம்மையாக இருக்குங்க இங்கேருந்து பார்க்குறப்ப. ஃபால்ஸு அப்படி இருக்கும், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. ஒகேனக்கலுக்கு வந்தால் இந்த தொங்கும் பாலத்தை மறந்துடவே மறந்துடாதீங்க. கண்டிப்பாக இங்கே வந்துட்டு போங்க. நீங்கள் ஃபுல்லாக தண்ணி கொட்டுதுங்க. பார்க்குறதுக்கே கண்கள்லாம் காட்சியாக இருக்குங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கு. ஃபுல்லாக தண்ணி இருக்கு. ஆக்சுவலாக டீப்பாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி வந்துட்டு இருக்கறனால இப்படி இருக்கு. ஆக்சுவலாக உண்மையாலுமே இந்த வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இங்கே வந்து இந்த தொங்கும் பிரிட்ஜ்லேருந்து, இந்த ஹேங்கிங் பிரிட்ஜ்லேருந்து இந்த ஃபால்ஸை பார்க்குற வியூ வந்து சூப்பராக இருக்கும். பாருங்க, தண்ணி பயங்கரமாக வந்துட்டு இருக்கு. இன்னும் தண்ணி நிறையா வருதா. ஸோ அடுத்த ஒரு மாதத்துக்கு இப்படி தாங்க இருக்கும். பயங்கர ஒரு தண்ணி நல்லா ஓவர் ஃப்ளோ ஆகிட்டு தான் போயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். பட்டு கர்நாடகாவில் தண்ணி நிறையா வந்துட்டு இருக்கணும். அங்கே மழை நின்றுச்சுன்னா அடுத்த நொடியே ஸ்டாப் பண்ணிடுவானுங்க. பட் இப்போதைக்கு ஏதோ இது வந்ததே ரொம்ப பெரிய விஷயம். யூஸ்வலாக இங்கே தான் குளிப்பாங்க. பட் இப்போலாம் அலௌடு கிடையாது, குளிக்க முடியாது. ஏன்னா ஃபுல் தண்ணி போயிட்டு இருக்குதுங்க. ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது, பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த மாதிரி இவ்வளோ தண்ணி நான் பார்த்ததே இல்லை. ஆக்சுவலாக நிறைய இதோட நிறைய தண்ணி போயிருக்கு, பட் நான் பார்த்ததே இல்லை. பயங்கரமாக இருக்கு.
ரிஸ்க் எடுக்கலாம், தப்பு இல்லை. இவ்வளோ ரிஸ்க்லாம் எடுக்கக்கூடாது, ஓகேங்களா? ஸோ வாங்க அப்படியே முன்னாடி இன்னும் கொஞ்ச தூரம் போய் பார்க்கலாம். நீங்கள் ஒகேனக்கல் வந்தீங்கன்னா மறக்காம இந்த இடத்துக்கு வாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா அந்த ஹேங்கிங் பிரிட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிரிட்ஜ்லேருந்து ரைட் எடுத்தீங்க அப்படின்னா இந்த இடம் வருது. உண்மையாலுமே ஒர்த்தான இடம். ஏன்னா இங்கே வந்தீங்க அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி என்டையர் ஒகேனக்கலும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே தெரியுது. பாருங்க, மெயின் அருவியிலேருந்து இந்த பின்னாடி இந்த அஞ்சு அருவி, சினி ஃபால்ஸு எல்லாமே நீங்கள் இந்த இடத்துல இருந்து நீங்கள் பார்த்துடலாம். சூப்பராக கவர் ஆகுது. அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான பிளேஸ் தாங்க இந்த பிளேஸு.
இது ஒரு ஃபால்ஸ் தான், இது ஒரு பிளேஸ். இதெல்லாம் ஷூட்டிங் பிளேஸ் எல்லாமே பயங்கரமாக இருக்கும். ஆரம்பத்தில் ஷூட்டிங்லாம் இங்கே தான்.
இப்போ நம்ம ஒகேனக்கலோட அந்த போட்டிங் பிளேஸ் இருக்கும் பார்த்தீங்களா, போட்டிங் எங்கெங்க கூட்டு போவாங்க, இங்க இருந்தா கூட்டு போவாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுதாங்க full and full entire Hogenakkal இதுதாங்க. அப்படியே தண்ணி அப்படியே அங்கே வரும், அங்கே வரும், அப்படியே அங்கேருந்து அப்படியே அருவியில் அப்படியே ஊற்றிட்டு ரெண்டா பிரியுங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இப்படி ஒரு வழி போகுதுங்களா பாருங்க, அந்த பக்கம் அப்படி ஒரு வழி போகுதா? ஸோ ரெண்டா பிரியும். ரெண்டா பிரிச்சு நிறைய ஏரியல் ஷாட்ல காமிச்சிருப்பாங்க, நீங்க யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. என்கிட்ட ட்ரோன்லாம் இல்லை, என்னால் அப்படி காட்ட முடியாது. அந்த மாதிரி பாருங்க, ரெண்டா பிரிஞ்சிருக்கும். இந்த பக்கம் ஒரு கிளை நதி மாதிரி வருது. அப்படியே பாருங்க, இந்த பக்கம் அப்படியே ஒரு கிளை அப்படியே அந்த மாதிரி போகும். பாருங்க, அந்த இடத்துல அருவி ஊத்துது பாத்தீங்களா, அந்த மாதிரி. ஸோ ரெண்டு சைடுங்க நம்ம அந்த வி ஷேப்ல அந்த இடத்துல நம்ம நின்றுருக்கோம். சரியான தண்ணிங்க, பயங்கரமா வந்துட்டு இருக்குங்க. இப்ப நான் வந்ததுல இருந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 20,000 கனஅடி சேர்த்து வந்திருக்குன்னு சொல்றாங்க. இதுதான் பாருங்க அந்த ஐந்து அருவி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் அது. ஸோ இதெல்லாம் பரிசல்ல போனீங்கன்னா இதெல்லாம் ஒரு ஸ்பாட் அப்படின்ற மாதிரி காட்டுவாங்க. சினி பேரா ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பக்கம் நான் போய் காட்டுறேன். இதுதாங்க அந்த சினி ஃபால்ஸ் தான். ஆக்சுவலாக அப்படிதான் வரணும். தண்ணி நிறையா வர்றதுனால உள்ள விட மாட்டாங்க. அட்லீஸ்ட் இந்தாண்டு இருந்து அட்லீஸ்ட் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்காங்க. பயங்கரமா இருக்குங்க தண்ணி வந்து ஏதோ ஆர்ப்பரித்து கொட்டுகிறது, ஆர்ப்பரித்து வருகிறது காவேரி ஆறு அப்படிம்பாங்கல்ல. ஸோ இதுதான் அது. திகிலா இருக்கு இந்த இடத்துல நிக்கிறதுக்கே பயமா இருக்கு. தண்ணி நம்ம மேல அடிக்குது. ஓ my God, செம்மையா இருக்குங்க லொகேஷனு, ஒர்த்தான லொகேஷனு.
இப்போ போயிடலாம், ரொம்ப பயமா இருக்குது. ஆக்சுவலாக வர்றப்ப இருந்த தண்ணியோட இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஆக்சுவலாக வர்றப்ப இவ்வளோ தண்ணி இல்லை, ரொம்ப அதிகமாக இருக்குது. தண்ணி ஃபோர்ஸாகவும் இருக்குது. அங்கவே சொன்னாங்க, இன்னும் கொஞ்சம் லேட் ஆச்சு அப்படின்னா அப்புறம் நாங்களாம் பரிசலில் போய்டுவோம், உங்களால் போக முடியாது, சீக்கிரம் கிளம்புங்க அப்படின்னாங்க. ஏன்னா தண்ணி வேக வேகமாக நிறையா வந்துட்டே இருக்குதுங்க. காலையில் கம்மியாச்சு, பட் இப்போ திரும்ப திறந்து விட்ருக்காங்க. நேற்று நைட்டு திறந்து விட்ருக்காங்க, அது இப்போ தான் வரும். வேக வேகமாக வந்துட்டே இருக்குது பாருங்கள். வர்றப்ப இவ்வளோ ஃபோர்ஸ் இல்லைங்க, இப்போ தான் இவ்வளோ ஃபோர்ஸ் ஆகுது.
நெக்ஸ்ட்டு ஒகேனக்கல்ல ஒரு முக்கியமான ஸ்பாட் எது அப்படின்னா இந்த மீன் மார்க்கெட்டுங்க. என்ன ரீசன்னா இங்கே நல்லா ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்கும். நீங்கள் நல்லா எப்படி உங்களுக்கு மீன் வேணும் அப்படின்ற மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அங்கவே உங்களுக்கு செஞ்சும் தருவாங்க. அந்த மாதிரி ஆளுங்க இங்கே சுற்றி இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக சின்ன சின்ன குடிசை மாதிரிலாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக மீன் இருக்கும். அங்கவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன் குழம்பு, மீன் வறுவல், அப்படியே சாப்பாடு அப்படின்ற மாதிரி கிலோ கணக்கில் சாப்பாடும் சரி உங்களுக்கு மீனும் சரி அப்படின்ற மாதிரி செஞ்சு தருவாங்க.
ஓகே,
நீங்கள் ஃபேமிலியாவோ இல்லை பேச்சுலராகவோ எல்லாம் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் மசாஜுக்கு போயிடலாம். என்ன காரணம் அப்படின்னா எப்படியும் ஒரு 2 மணி நேரம் ஆகும். அதுக்குள்ளார நீங்கள் மசாஜுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா இங்கே ரெடி ஆகிடும். ரெடி ஆகிடுச்சு அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா மசாஜ்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சும்மா பயங்கரமாக பசி எடுக்கும். ஸோ நீங்கள் நல்லா சூப்பராக இங்கே வந்து நீங்கள் சாப்பிடலாம். அந்தளவுக்கு உங்களுக்கு நல்லா ஃபுட்டு சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
இது கொஞ்சம் அந்த ஃபால்ஸ்லேருந்து கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா இது மசாஜ் பண்ணுற இடம். ஸோ இங்கே கொஞ்சம் தண்ணி வந்துட்டு இருக்குங்க. ஸோ இப்போ வந்தீங்க அப்படின்னா இங்கே ஏதாவது குளிக்கலாம். அந்த மாதிரி இங்கே மெயினாக அந்த இடத்துக்கு போக முடியாது, பட் இங்கே குளிக்கலாம். ஏதோ இந்த இடத்துல தான் ஏதோ குளிக்கிற மாதிரி இருக்கு. ஏதோ பார்த்தா ஒரு அருவி மாதிரி ஒரு ஃபீல் வருது. அட்லீஸ்ட் இங்கேயாவது ஏதாவது ஒன்று குளிக்கலான்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஏதோ ட்ரை பண்ணி பார்ப்போம், என்ன பண்ணுறது, வந்துட்டோம். ஒகேனக்கல் வந்தீங்க அப்படின்னா இங்கே ஸ்பெஷலே இந்த மசாஜ் தான், ஆயில் மசாஜ் தான். ஓகேவா, மறக்காம பண்ணிட்டு போங்க. பயங்கரமா நல்லா எஃபெக்டிவா இருக்கும் பண்ணி முடிச்சிங்க அப்படின்னா. ஓகேங்களா, ப்ரெஷர்லாம் ரிலீஃப் ஆகி கொஞ்சம் நல்லா இருக்கும். பட் பயங்கர டார்ச்சர் பண்ணுவாங்க பார்த்து. அப்பா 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 அடி அடி வெளுக்குறாங்க. ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி விழுவுதுங்க. அப்பா ஓகே, நல்லா ஹெட் மசாஜ் பண்ணிட்டு பாடி மசாஜ்லாம் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஊற விடணுன்றாங்க. ஒரு மணி நேரம் ஊற விட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து இந்த மாதிரி குளிச்சோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், நல்லா உடம்புல இருக்க சூட்டெல்லாம் தணிஞ்சு நல்லா ரிலாக்ஸாக இருக்கும்னாங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு நம்மளும் வந்து குளிக்க வந்திருக்கோம். ஸோ கொஞ்சமாக தான் போயிட்டு இருக்கு, ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி குளிப்போம். ஏதோ அட்லீஸ்ட் இந்த தண்ணியாவது குளிக்க முடிஞ்சுச்சு. இதுவும் இல்லை அப்படின்னா உண்மையாலுமே இந்த ட்ரிப் வந்து பயங்கர மோசமாக போயிருந்திருக்கும். So thank you friends, thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் then மறக்காம நம்ம Salem Wonders சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Once again thank you friends, bye bye.